திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. சைவ சமய சாத்திர நூல்கள் அருளிய குருமார்கள் புறசந்தான குரவர்கள் மெய்கண்டார், அருள்நந்தி சிவம், மறைஞான சம்பந்தர், உமாபதி சிவம். இதில் மறைஞான சம்பந்தரை பற்றி சில குறிப்புகள். அவர் பிறந்த ஊர் திருப்பெண்ணாகடம். குலம் அந்தணர் சாமவேதிகள். கோத்திரம் பராசர முனிவர். அவர் குரு அருள்நந்தி சிவாச்சாரியார். தில்லையில் காலம் தவறாமல் பூசை செய்து வாழ்ந்து வந்தவர். அருள்நந்தி சிவாச்சாரியாரிடம் உபதேசம் பெற்றார். சிவயோகம் நிட்டையில் பல காலம் இருந்தார். பல தலங்களுக்கு சென்று நிட்டையில் இருந்து பலருக்கும் தீக்கை செய்து வைத்தவர். இறுதியில் தில்லையடைந்து அங்கேயே நிட்டையில் இருந்தார். தில்லை மூவாயிரவருள் உமாபதி சிவாச்சாரியாரும் ஒருவர். வேத ஆகமங்களை கற்றுத் தெளிந்தவர். தில்லை நடராசர் பூசை முடித்து ஒரு நாள் வழக்கம் போல் தனது சிவிகையில் ஏறி வீட்டிற்கு புறப்பட்டார். உமாபதி செல்லும் வழியில் மறைஞான சம்பந்தர் அமர்ந்திருந்தார். தீவட்டி பரிவாரங்களுடன் விருதுகள் முழங்க ஆடம்பரமாக பல்லக்கில் ஏறிச் செல்லும் உமாபதி சிவத்தை கண்டார். அவருக்கு அருள் செய்ய எண்ணிய மறைஞான சம்பந்தர் தனது சீடர்களை நோக்கி உமாபதி சிவம் காதில் கேட்குமாறு இவ்வாறு கூறினார். பட்ட கட்டையில் பகல் குருடு ஏகுதல் பாரீர். பட்ட கட்டையில் பகல் குருடு ஏகுதல் பாரீர். உமாபதி சிவம் கீழிறங்கி ஓடி வந்து வீழ்ந்து வணங்கினார். அவ்வாக்கியத்திற்கு விளக்கம் கேட்க மறைஞான சம்பந்தர் விளக்கினார். உமாபதி சிவத்தின் அக இருள் நீங்கியது. மறைஞான சம்பந்தரை தனது ஆசானாக ஏற்றுக்கொண்டார். ஒரு நாள் மறைஞான சம்பந்தர் செங்குந்தர் தெரு வழியாகச் சென்றார். அவரை தொடர்ந்து உமாபதி சிவமும் பின்னே சென்றார். தமது பசியை போக்கிக் கொள்ள நெசவாளர்களின் பாவில் செலுத்தும் கூழினை தமக்கு வார்க்குமாறு கேட்டார். அவர்கள் கூழை அன்போடு மறைஞான சம்பந்தருக்கு வார்த்தனர். அந்த கூழானது அவரது முழங்கை வழியாக ஒழுகிக் கொண்டிருந்தது. உடனே உமாபதி சிவம் சென்று சிறிதும் அருவருப்பின்றி அது சிந்திவிடாமல் தமது இரு கைகளிலும் ஏந்தி கொண்டு குரு பிரசாதம் குரு பிரசாதம் என்று சொல்லிக்கொண்டே மடமட என்று பருகினார். உமாபதி சிவத்தின் பக்குவ நிலையை உணர்ந்த மறைஞான சம்பந்தர் அவரை சீடராக ஏற்றுக்கொண்டு சிவஞான தீக்கை அருளினார். திருச்சிற்றம்பலம். உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. மறைஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.